இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதனால ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கீங்களா? இல்லை சந்தோஷமாக இருக்கிறீங்களா? எங்கெங்க சந்தோஷமாக இருக்கிறது, ரொம்ப துக்கமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களா? இல்லை கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? ஏதோ ஒரு காரியம் உங்களை கவலைப்படுத்தி கொண்டே தான் இருக்கும் இல்லையா? துக்கப்படுத்தி கொண்டு தான் இருக்கும். அதனால் நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டவருடைய வசனம் அனுதினமும் நம்மளோடு கூட இடைப்படுவதனால நம்ம கர்த்தரை நம்ம ஸ்தோத்தரிப்போம். இந்த நாளில் கூட இந்த வேளையில் உங்களுக்காக ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று சொல்வது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி என்ன வார்த்தை அப்படி சொல்லி பார்க்கும் பொழுது யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாவது வசனம், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுந்து புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேருடைய வாழ்க்கையில் ஒரு துக்கம் அழித்து கொண்டிருக்கிறது. எதிர்கால வாழ்க்கையை குறித்து துக்கமா? இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையை குறித்து உங்களுக்கு துக்கமா? கவலைப்படுத்தி கொண்டிருக்கிறதா? கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்கள் நடுவில் இருந்து அற்புதங்களை செய்வார். அவர் சொல்றார் பாருங்க, உலகம் சந்தோஷப்படும். ஆமாம், இந்த நாளில் உலகம் சந்தோஷப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானத்தோடு இருக்கிறதுன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறது. ஆனால் அது நிலைச்சிருக்கிற ஒரு சந்தோஷமோ சமாதானமோ கிடையாது. அதனால் நீங்கள் அதை பார்த்து இந்த உலகெல்லாம் சந்தோஷமாக, எல்லாமே சமாதானமாக சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க, எனக்கு ஏன் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு துக்கம் நீங்கள் அப்படி நினச்சிட்டு இருக்கலாம். நான் வேதாகமத்தை நல்லா தானே வாசிக்கிறேன், அதே போல் வாரம் வாரம் ஆலயத்துக்கு தானே போகிறேன், ஜெபம் நல்லா தானே பண்ணுறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் அந்த மாதிரி ஒரு துக்கம்? இன்றைக்கி உலக மக்கள் இயேசுவை அறியாமல் நல்லா தானே இருக்கிறாங்க, நியாயமான பாதையில் போகாத குறுக்கு வழியில் சம்பாரித்து இன்றைக்கி நிறைய சந்தோஷமாக சமாதானம் தானே இருக்கிறாங்க, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஒரு சமாதானம் இல்லாமல் ஒரு வாழ்க்கை இருக்குது? எனக்கு மட்டும் ஏன் சந்தோஷம் இல்லை, துக்கமாகவே காணப்படுது? நான் பிறந்த நாள் முதல் இது வரைக்கும் ஒரு துக்கத்தோடு தான் நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், நான் எதையுமே ஒரு சமாதானத்தோடு ஒரு சந்தோஷத்தோடு பார்க்க முடியலையேன்னு நீங்கள் நினச்சி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை ஒருபோதும் வீணாய் போவதில்லை. அழகாக சொல்கிறாரு, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நீங்கள் எந்த காரியத்தில் நீங்கள் துக்கப்பட்டு போய் நின்று கொண்டிருக்கிறீங்களோ, எந்த பிரச்சனை உங்களை வாதித்து கொண்டிருக்கிறதோ, ஏதோ ஒரு காரியம் உங்களை துக்கப்படுத்தி துயரப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை வசனங்கள் ஒருபோதும் வீணாய் போவதில்லை. நீங்கள் துக்கப்பட்டிருக்கிற காரியத்தில் நீங்கள் துக்கத்தை காண்பது இல்லை, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அதனால் நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். அதே போல் நீங்கள் துக்கப்படுவது இயேசுவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் சமாதானமாக இருக்கணும் தான் அவர் ஆசைப்பட்டார். அதுக்காகத்தானே அவர் இந்த பூமிக்கு வந்தார். நீங்கள் பாவத்தில் துக்கப்பட்டு நீங்கள் அப்படியே வாழ்க்கை வாழணும்னு சொல்லி அவர் இந்த பூமிக்கு வரலை. அவர் வந்த நோக்கம் எதுக்காக? நீங்கள் நல்லா இருக்கணும், நம்ம எல்லாம் நல்லா இருக்கணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நம்ம துக்கப்பட்டிருக்கிற காரியத்தில் ஒரு ஜெயம் கிடைக்கணும். அதனால் நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கணும்னா ஆண்டவருடைய நாமத்தினால அந்த இணை புரியாத ஒரு வார்த்தையினால தான் நமக்கு என்ன பண்ணும், ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், உலகம் இன்னைக்கு சந்தோஷப்பட்டு கொண்டிருக்குது, நல்லா ஜாலியாக இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒரு வேளை நீங்கள் எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். நேற்று இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க, நேற்று தான் பார்த்தேன், ஆனால் அப்படி இருந்தவங்க இன்றைக்கி எப்படி இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் ஒரு வேளை கஷ்டப்பட்டு கொண்டு, எனக்கு மட்டும் இந்த மாதிரி பாடு, எனக்கு மட்டும் இந்த மாதிரி உபத்திரவம், எனக்கு மட்டும் இந்த மாதிரி, எனக்கு எனக்கு நீங்கள் நினைக்க தேவையில்லை. எல்லாருக்கும் பாடுகள், எல்லாருக்கும் உபத்திரவங்கள் இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு உபத்திரவம், ஒரு துக்கம் வருதுன்னாக்கா அந்த துக்கம் சந்தோஷமாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அதனால நீங்கள் சந்தோஷப்படா துக்கப்படாதீங்க, நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, நிச்சயமாய் களிகூர்ந்து மகிழ்வீங்க இயேசுவின் நாமத்தில். நீங்கள் அப்படியே அதை விசுவாசத்தை ஜெபம் பண்ணுங்க. எங்களை கிருபையா நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நாளில் இந்த வேளையில் நாங்கள் அழுந்து புலம்பிக் கொண்டிருக்கிற எங்கள் புலம்பலை கண்ணோக்கி பாரும், எங்களுடைய துக்கங்களை சந்தோஷமாக்குங்க ஆண்டவரே. ஐயா, நாங்கள் துக்கப்பட்டு துக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம், எங்கள் துக்கத்துக்கு நீங்கள் ஒரு சீக்கிரத்தில் ஒரு சந்தோஷத்தை கொடுங்க ஐயா. பெரிய காரியங்களை வாய்க்க பண்ணுங்க, எங்கள் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை கொடுங்க இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன்.